வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel. இப்போ நான் எதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு புத்து கன்னி புத்து அது எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும் அப்படி எனக்கு அது எனக்கு கிடைக்கிறதில்ல சாமின்னு ஒருத்தர் எனக்கே வந்து வீடியோ போட்டு கேட்குறீங்க. எங்களுக்கு அது அணைச்சி கொடுங்க, அது எப்படி இருக்கும் தெரியல அப்படின்ற ஒரு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அந்த கன்னி புத்து எப்படி இருக்கும், ஹைட்டாக வளர்ந்துட்டுருக்குது, ஆனால் அதில் வந்து ஹோல்ஸு கிடையாது, அதை நாங்கள் எடுத்தால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதில் சிறு ஹோல்ஸ் இருந்தால் கூட அது வந்து வேலை செய்யாது. சின்ன சின்ன ஹோல்ஸுங்கெல்லாம் இருக்குது. ஒரு சின்ன சின்ன ஒரு நம்ம ஒரு தொடப்பு குச்சி மாதிரியோ ஒரு கையை ஒரு ப ப கட்டை வரல பெருசு இந்த மாதிரி இருந்தால் அது வந்து அந்த மாதிரி அந்த புத்தில் வந்து எடுக்கக்கூடாது மண். நான் ஒரு உங்களுக்கு வந்து நான் இப்போ அந்த எனக்கு கேட்டாங்க ரெண்டு மூணு பேர் வந்து இந்த மாதிரி எனக்கு கொரியர் எடுத்து எனக்கு அனுப்ப முடியுமா, எனக்கு அனுப்பிச்சி கொடுங்க, என்கிட்ட எதுவும் எங்களால் அங்கே கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் அந்த விஷயத்தை உங்களுக்கு வந்து நான் இப்போ காட்டுறேன். வந்து கன்னி புத்து அப்படின்றது வந்து எப்படி அப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் காட்டுறேன், அந்த அந்த வழியில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் அதை அதை வந்து நீங்கள் கீழே பாருங்கள். இதுதான் கன்னி புத்து, எந்த ஹோல்ஸுமே கிடையாது. பாருங்கள், கீழே நல்லா காட்டுங்க பாருங்கள். எந்தனா ஹோல்ஸ் இருக்குதா பாருங்கள், எந்த ஹோல்ஸுமே கிடையாது. விரல் பெருசு அந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் எதுவுமே கிடையாது. இது வந்து எல்லாம் மூடிட்டு இருக்குது, சரிங்களா? இதை நீங்கள் யாருக்கு யார் வந்து பேச்சு கேட்கணும். திடீர்னு வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து செய்யும்போது வந்துட்டு தெரியாது. இப்போ யார் நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுக்கிட்ட ஒரு சங்கர ச ஒரு சங்கல்பம் வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த இந்த பூமி தாயே அம்மா, நான் இந்த மாதிரி உன் இடத்துலேருந்து நான் இந்த விஷயத்துக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன், எனக்கு என்னை பிரிஞ்சு போனவங்க சீக்கிரம் எனக்கு வரணும் அப்படின்னு மனசார வந்து வேண்டிக்கோங்க. அப்படி உங்களுக்கு மனசுக்கு கஷ்டமாக அப்படி ஒரு உங்களுக்கு அதிகமான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னா இதுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு ஊதுபத்தி, ஒரு கழுப்புறம், கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் வந்து மஞ்சள் இது மேலே அப்படி தூவிட்டு அதை அப்படியே உடச்சி அப்படியே மனசார வந்து பூமி பூமாதேவியை வணங்கிக்கிட்டு இந்த மண்ணை நீங்கள் எடுக்கலாம் தாராளமாக. இப்படி தான் இருக்கணும் பாருங்கள். ஏன்னா அதிகமாக நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு எதுவும் இது பண்ணிக்காதீங்க. இதை வந்து நீங்கள் எடுத்து நான் சொன்ன ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு எல்லா விஷயமும் எல்லா ஒரு சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். எங் நம்மளை விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் நம்மளை தேடி வரும். தேடி வந்து நம்மக்கிட்ட வந்து இது வந்து வ வயிற்று ப பகுதியில் தான் வைக்கணும் நான் சொல்லியிருப்பேன். நான் எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கணும், நான் திரும்ப திரும்ப அதே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறது வந்து நானாக கூட ஒரு விஷயத்த தவற சொல்லிடலாம், இல்லை வந்து உங்களுக்கு அதிகமாக நம்ம சொல்கிற பேசுகிற மாதிரி இருக்கும்.
இதுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை இந்த இடத்துல எடுக்கும்போது நீங்கள் ஒரு அதனுடைய பூமிக்கு வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் மனசார அதை எடுத்துக்கிட்டு ஒரு கவரில் போட்டுட்டு போயிட்டு அதுக்கு மேற்கொண்டு நான் உள்ள நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி அந்த பூஜை வேலையெல்லாம் செய்யுங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை வச்சு நம்ம எதை செய்கிறோமோ அது அப்படியே நடக்கும். சரியா? எந்த குறையும் இல்லாமல் எல்லாருமே நல்லா இருக்கணும். சரிங்களா? அந்தனுடைய நோக்கம்தான் இதுதான். கன்னி புத்து ஓல்ஸ் இருக்கிறது பெருசாக வளர்ந்துருக்குது. அது வளர்ந்து மழையில் கூட கரைஞ்சி போயிட்டுருக்கும். அது ஓல்ஸு மூடிட்டுருக்கும். அப்போ நீங்கள் போயிட்டு அதை போயிட்டு எடுத்துன்னு வந்து அது எங்களுக்கு ஓல்ஸ் எல்லாம் மூடிட்டுருக்கு, எங்களுக்கு தெரியாது, ஆனால் கரைஞ்சி போயிருக்குது. கரைஞ்சி போன மாதிரி அதுலேருந்து அது ஏற்கனவே கரைஞ்சி கூட ஓல்ஸ் இருந்து கூட அந்த ஓல்ஸ் வந்து மூடிட்டுருக்கலாம். நீங்கள் அதை எடுத்துன்னு வந்து கஷ்டப்பட வேண்டாம். இந்த மாதிரி பூமிக்குள்ளே பூமியிலே மேலே அப்போ தான் வளர்ந்து வந்திருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வேலைகளை நீங்கள் அதை பார்த்துட்டு அதுதான் அப்படி கண்டுபிடிச்சி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் சொன்ன வேலையை அந்த வேலையை செய்யுங்க. இது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக எல்லாருமே நல்லா இருக்கணும். என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவருமே எனக்கு சகோதரிகள் சகோதரர்கள் அனைவருக்குமே இந்த வீடியோ சென்று அடையணும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேருக்கு இதே இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மண் இப்படி தான் இருக்கும், புத்து மண். இதுதான் கன்னி புத்து. இதை எடுத்து நீங்கள் செய்யுங்க. வணக்கம் எல்லாருக்கும், எல்லாருக்குமே நமஸ்காரம், வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கணும். இந்த உதவி நான் எங்கேயும் மறக்க மாட்டேன், நீங்களும் என்ன மறந்துடாதீங்க. நீங்கள் ஒவ்வொரு சப்போர்ட்டு பண்ணுறதும் ஒவ்வொரு விஷயம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதும் சரியா, என்னுடைய குருநாதர் அந்த ஆதி சிவசக்திக்கு தான் நீங்கள் ஒவ்வொரு ப ஷேர் பண்ணுறதும் லைக் பண்ணுறதும் கமெண்ட் பண்ணுறதும் இது வந்து சேரும், சென்றடையணும். நீங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆதி சிவசக்தி அந்த தாய்கிட்ட நான் வணங்கிக்கிறேன், கேட்குறேன். நீங்களும் ஒற்றுமையாக இருக்கணும். வணக்கம் நண்பர்களே.